Hello hello,
hello hello,
ஒரு நிமிஷம் இரு சார்.
ஒண்ணுக்கு ரெண்டு வச்சுக்கிறது தப்பு இல்லை. மைக்கு மைக்கு.
Hello hello,
hello, வந்துருங்க. அந்த கையில இருக்கிறது பொண்டாட்டி மாதிரி, இந்த கையில வச்சிருக்க மைக்கு கொழுந்தியா மாதிரி.
எப்படி சொல்றீங்க?
அது கனெக்ஷனோட இருக்கு, இது கனெக்ஷன் இல்லாம இருக்கு. மைக்கு ரெண்டுலயுமே சத்தம் வரும்.
ஹலோ, நான் எது நல்லா இருக்குன்ட்டு கொஞ்சம் சொல்லுங்களேன் சார்.
ஹலோ, கொழுந்தியா தான் நல்லா. இது இது இந்த மைக்கு ஏன்டா குழப்புற?
எங்களுக்கு இந்த மைக்கு பிடிக்காது. அப்போ
எங்களுக்கு பிடிக்கும் கொடு.
இது கொஞ்சம் நல்லா. ஹலோ ஹலோ,
ஹலோ, இங்க சரியா டவர் கிடைக்கல, பஸ் ஸ்டாண்டு பக்கம் வாங்க.
எதுக்கு?
அங்கே தாண்டா டவர் கம்பி ஊண்டி இருந்தானுவா. நீ வேணாம்பா,
ஹலோ சிக்.
செக்கு கிடையாதுமா, கேஸ் தான் தருதா தீரன் சின்னமலை கவுண்டர் சொல்லியிருக்காங்க.
அண்ணா கொஞ்சம் நல்லா வெயிட்டா வச்சிருங்கண்ணா.
ஆமானே, 2 கிலோ கல்லை கட்டி தொங்க விடுன அதுல
அதை நடுவர் தலையில வேணாலும் வைங்கண்ணே.
வச்சு 7 வருஷம் ஆச்சு.
ஆக்சுவலி நான் ரொம்ப அடக்கமான பொண்ணு.
எங்க ஊர்லயும் 4 அடக்கமான பொண்ணு இருக்கு, சுடுகாட்டுல.
எங்க நான் எவ்வளவு நேரம் பேசணும்?
காலையில 4:30க்கு முத பஸ் வரும், அது வரைக்கும் பேசுங்க.
நீங்க இருப்பீங்களா?
நாங்க வண்டி கிளப்பிடுவோம் ஈரோடு.
அப்ப ஆடியோக்காரன் என்ன இருப்பாரா?
அவர் நாளைக்கு தான் போவார், இருந்தா இருக்குங்கிறாரு.
அப்பனா எனக்கு டபுள் பேமெண்ட் ஆகும்.
இன்னைக்கு ஒரு பேமெண்ட்டுக்கே வழி இல்லை.
எங்க அண்ணனுக்கு சின்ன அண்ணன், பெரிய அண்ணன், அப்பா, அக்கா.
உங்க அண்ணனா? அப்ப நானா தாய் மாமனா?
தாய் மாமனா நிறைய செலவாகும் சார்.
அப்படின்னா அந்த போஸ்டர் நான் ரிசைன் பண்றேன்.
நம்ம தான் சிங்கிள் டீயே யாருக்கும் வாங்கி தர மாட்டோமே.
என் பொண்டாட்டி தான் சொல்லியிருக்காளே, கூட்டமா இருக்க இடத்துக்கு போகாதடா, டீ வாங்கி கொடுக்கணும், ஓரமா நின்று உறிஞ்சு குடிச்சிட்டு வந்துடுறான்னு.
என்னன்னு இது நம் குடும்பம் தானே நடுவர் அவர்களே.
நம் குடும்பம் நாரி 6 மாசம் ஆச்சு. அது ஆச்சா? இந்த கரெக்டா சொல்றேன்.
இப்போ நான் ஆரம்பிச்சிருவேன் நடுவர்களே. நல்லா இருக்கீங்களா?
நான் என்ன முடியாம கிடந்தேன்?
இல்ல நான் முடியாம இருக்கேன்.
நீ முடியலைன்னா நொப்பனை போய் கேளு, இங்க வந்து எங்களை கேட்கிற?
அங்க போனா எங்க அப்பாவுக்கு எப்ப, இங்க வந்து அவங்கள தானே கேட்க முடியும்.
ஓஹோ, அவனையே கேளு.
மரியாதை கொடுங்க நடுவர்.
அவனுக்கு கொடுத்து ரொம்ப நாளாச்சு
யாருக்கு?
நொப்பனுக்கு.
ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
உட்கார்ந்தான் இருக்காங்க.
நான் ஆரம்பிச்சிருந்தேன் சார்.
ஏமா ஆரம்பி ஒழுங்கா.
தாத்தா என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாருங்க.
ஒரு வயசு குரூப் அப்படிதான் இருக்கும்.
ஆரம்பிச்சிரு.
ஆரம்பி ஆரம்பி.
தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறார். தமிழன் புரியாத மொழி பேசுபவனை குருவாக பார்க்கிறான். சரியாக தமிழ் பேசுபவனை குரு குருவென பார்க்கிறார். இவனை பொறுத்தவரை மம்மி, டாடி, ஆன்டி, அங்கிள் என்பது கண்ணியம். இவனை பொறுத்தவரை மம்மி, டாடி, ஆன்டி, அங்கிள் என்பது கண்ணியம். அம்மா, அப்பா.